அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய பேர் ஏ கார்த்தி, காவல் உதவி ஆய்வாளர், திருவண்ணாமலை மாவட்டத்தில் ஒர்க் பண்றேன். படிக்கும் மாணவர்கள் எதை மனதில் வைத்து படிக்க வேண்டும், சரிங்களா? இது வந்து ஒரு முக்கியமானது. எனக்கு என்ன, நிறைய பேர் வந்து பார்த்தா நம்பிக்கை இல்லாம படிப்பாங்க. கண்டிப்பா வந்து போட்டித் தேர்வுக்கும் போட்டித் தேர்வு படிக்கிற மாணவர்கள் வந்து ஃபர்ஸ்ட் தன்னம்பிக்கையோட படிக்கணும், சரிங்களா? உங்களை நீங்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நம்பிட்டா கண்டிப்பா என்ன பண்ணலாம், நீங்க ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் பாஸ் பண்ருவீங்க. நீங்க படிக்கும் போதே நம்மளால பாஸ் பண்ண முடியுமா முடியாதா அப்படின்னு சொல்லிட்டு பாதி திங்கிங்ல என்ன பண்ணக்கூடாது, நீங்க படிக்கவே கூடாது. உங்களை கண்டிப்பா என்ன பண்ணணும்னு பார்த்தா முழுமையா நம்பணும். ஃபர்ஸ்ட் உங்களை நம்புங்க, சரிங்களா? அடுத்து, நீ எதுவாக ஆக நினைக்கிறாயோ அதுவாகவே ஆவாய். அது யார் சொன்னதுன்னு பார்த்தா சுவாமி விவேகானந்தர் மிக அருமையா சொல்லியிருப்பாரு. நீ எதுவாக ஆக நினைக்கிறாயோ கண்டிப்பா நீ அதுவாக தான் ஆவ. அதுக்கு என்ன பண்ணும், நீ நினைச்சா மட்டும் போதுமா? அப்துல் கலாம் ஐயா சொல்லியிருப்பாருங்க, ஒரு மிக அருமையான வார்த்தை சொல்லியிருப்பாங்க, கனவு காணுங்கள். கனவு காணுங்கள் என்பது ஒரு சாதாரண வார்த்தை கிடையாது. நம்ம கனவு காண்டா மட்டும்தான் அதை வந்து என்ன பண்ணணும், நிறைவேற்றணும்னு சொல்லிட்டு நம்ம ஆசைப்படுவோம். உதாரணத்துக்கு எஸ்ஐ ஆகணும். எஸ்ஐனா என்ன? எஸ்ஐ யூனிஃபார்ம் போட்டு ஒரு டே பிட் போகிறது, ஒரு நைட் பிட் போகிறது, ஒரு வந்து பார்த்தா ஒரு வாதியை கூப்பிட்டு விசாரிக்கிறது, ஒரு வாதியோட மனுவை வாங்கிட்டு அவங்களுக்கு வந்து தேவையான பெட்டிஷனை வந்து என்கொயரி பண்றது. இது மாதிரி இருக்கும்போது நமக்குள்ள எப்படிலாம் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கனவு கண்டா போதுமானது. கண்டிப்பா நம்ம என்ன பண்ணுவோம்னு பார்த்தா நம்மளுடைய பூஸ்டப் வந்து அதிகமாயிடும், ஓகேங்களா? அப்துல் கலாம் ஐயா மறுபடியும் அழகா சொல்லியிருப்பாரு, தூக்கத்தில் வருவது கனவல்ல, உன்னை தூங்க விடாமல் இருப்பதே கனவுன்னு சொல்லியிருப்பாங்க, சரிங்களா? அப்ப உன்னை தூங்கவே விடக்கூடாது. நீ கனவு கண்டுட்ட அப்படின்னா அந்த கனவு என்ன பண்ணணும், கண்டிப்பா வந்து அடைஞ்சே தீரணும், சரிங்களா? அடுத்து இப்ப நிறைய மாணவர்கள் வந்து பார்த்தா மைண்ட் தாட் வந்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க. ஆரம்பிச்சது கடைசியா போய் என்ன பண்றது இல்ல, பினிஷ் பண்றதே இல்லை. சும்மா ஒரு மாசம் ரெண்டு மாசம் படிக்கிறது, அதுக்குள்ளே என்ன ஆகுதுன்னு பார்த்தா டேக் டைவர்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாங்க, சரி கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே விட்டு போயிடுறாங்க. அப்படி இருக்கவே கூடாது. போட்டித் தேர்வு படிக்கும் மாணவர்கள் வந்து என்ன பண்ணணும்னு பார்த்தா நம்ம ஆரம்பிச்சுட்டா எப்போ நம்ம சக்சஸ் முடிக்கிறோமோ அது வரைக்கும் என்ன பண்ணணும், கண்டினியூ பண்ணி படிச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதுதான். உதாரணத்துக்கு ஒரு முனிவர் காட்டுல வந்து தவ காட்டுல வந்து தவம் இருக்கிறார், சரிங்களா? மிக கடுமையான தவம் இருக்கிறார். தவம் வந்து பார்த்தா எதுக்காக இருப்பாங்கன்னு பார்த்தா முனிவர்கள் வந்து அவங்களுக்கு என்ன தேவைன்னா என்ன பண்ணுவாங்க, கடவுள்கிட்ட வந்து வேண்டுறதுக்காக தவம் இருப்பாங்க. தவம் இருக்கக்கூடிய முனிவர் வந்து பார்த்தா தவத்துல ஒழுங்கா இல்லாம அவங்க வந்து சரி கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஃப்ரீயா இருந்துட்டாலோ, அப்படி இருந்துட்டா அவங்களுக்கு என்ன கிடைக்காதுன்னு பார்த்தா அவங்க வேண்டது கிடைக்காது. எனக்கு என்ன, தவம் என்பது கடவுளை மட்டுமே நினைத்து உருகி அது வந்து பார்த்தா மிக மேன்மையானது, சரிங்களா? அந்த தவத்துல நம்ம வந்து டிஸ்டர்ப் ஆகி வெளியே போயிட்டானா கிடைக்காது, கண்டிப்பா கடவுளுடைய கிருபை வந்து நமக்கு கிடைக்காது, சரிங்களா? அது போலதான் நீங்களும் போட்டித் தேர்வு படிக்கக்கூடிய மாணவர்களும் என்ன பண்ணணும்னு பார்த்தா, ஓகே, உங்களுடைய எய்ம் வந்து பார்த்தா கரெக்டாக இருந்தால் கண்டிப்பா என்ன பண்ண முடியும், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் உங்களால் வந்து பாஸ் பண்ண முடியும். Sir right, S I exam pass பண்ணிட்டா உங்களுக்கு என்னென்ன பெனிஃபிட் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தா நீங்க ஆசைப்பட்டது ஃபர்ஸ்ட் என்ன இருக்கும், ஒரு பர்மனெண்ட்டான ஜாப் வந்து உங்களுக்கு கிடைக்கும். ஸ்டார்டிங் சேலரி எவ்வளோன்னு பார்த்தா கிட்டத்தட்ட ஃபார்ட்டி தௌசண்ட், நாற்பதாயிரம் ரூபாய் கிடைக்கும், ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் நீங்க டேரக்ட் எஸ்ஐ ஆயிட்டா எஸ்ஐ அடுத்த ப்ரொமோஷன் இன்ஸ்பெக்டர், அடுத்து டிஎஸ்பி, அடுத்து ஏடிஎஸ்பி. நீங்க சின்ன வயசுலேயே எஸ்ஐ ஆயிட்டா எஸ்பி வரைக்கும் உங்களால் என்ன பண்ண முடியும், போக முடியும். நினைச்சு பாருங்க, எஸ்பினா சூப்பரண்ட் ஆஃப் போலீஸ். சரியா? நீங்க ரிட்டையர்மெண்ட் ஆகக்கூடிய ஸ்டேஜில் என்ன பண்ணுவோம்னு பார்த்தா ஒரு சூப்பரண்ட் ஆஃப் போலீஸா டிஸ்ட்ரிக்டே என்ன பண்ணலாம், உங்களால வந்து பார்த்தா டிஸ்ட்ரிக்டுடைய ஆஃபீஸராக இருக்கலாம். ஓகேங்களா? அடுத்து உங்க குடும்பத்துக்கு வந்து பார்த்தா நல்ல வருமானத்தை வந்து என்ன பண்ணலாம், நீங்க நல்ல வருமானத்தை ஈட்டி கொடுக்கலாம். ஏன்னா கவர்மெண்ட் வந்து பார்த்தா நல்ல சேலரி கொடுக்குறாங்க, அந்த சேலரியில சந்தோஷமா என்ன பண்ணலாம், வாழலாம். அடுத்து வந்து பாருங்க, நீங்க ஊருக்குள்ள வந்து பார்த்தா யூனிஃபார்ம் போட்டு ஒரு நல்ல புல்லட் பைக் எடுத்துக்கிட்டு கூலிங் கிளாஸ் கண்ணாடி போட்டுட்டு போகும்போது எப்படி இருக்கும், உன்னை யாருன்னே தெரியாதவங்களாம் என்ன பண்ணுவான், என்ன மாப்பிள்ள எப்படி இருக்க அப்படின்னு கேட்பாங்க. அடுத்து உங்க சித்தப்பா, பெரியப்பா, உங்க அப்பா, அம்மா எல்லாமே எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. அவங்களுக்கு சந்தோஷத்துக்கு ஒரு அளவே இருக்காது. சரிங்களா? அந்த அளவுக்கு என்ன பண்ணுவாங்க, ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. சரிங்களா? அதெல்லாம் நினைச்சுதான் என்ன பண்ணணும்னு பார்த்தா நீங்க வந்து நல்ல ஒரு எஃபெக்ட் போட்டு என்ன பண்ணணும், கண்டிப்பா எப்படியாவது பாஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்க ஒரு நல்ல எஃபெக்ட் போட்டா கண்டிப்பா என்ன பண்ணலாம், உங்களால பாஸ் பண்ண முடியும். சரிங்களா? அடுத்து ஒண்ணு, இப்ப நம்ம பிசினஸ் வந்து ஸ்டார்ட் பண்றோம். நம்ம பிசினஸ் ஸ்டார்ட் பண்ணும்போது ஒரு அஞ்சு வருஷம் பிசினஸ் பண்றோம். சரிங்களா? அஞ்சு வருஷம் பிசினஸ் பண்ணிட்டு அந்த பிசினஸ் வந்து லாஸ் ஆயிடுது. லாஸ் ஆயிட்டா நமக்கு எப்படி இருக்கும், ரொம்ப கஷ்டமா இருக்கும். என்னடா இது அஞ்சு வருஷம் கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி எட்நூத்தி ஐம்பது நாள் நம்ம பிசினஸ் பண்ணிட்டு அது லாஸ் ஆயிடுச்சுன்னா எவ்வளவு கஷ்டமாங்க இருக்கும், ரொம்ப கஷ்டமா இருக்கும். சரிங்களா? சரி, ரைட்டு. இன்னொருத்தன் பிசினஸ் ஸ்டார்ட் பண்றான், பத்து வருஷமா என்ன பண்றான், ஒரு பிசினஸ் ரன் பண்றான். முதலீடுலாம் போட்டு என்ன பண்றாங்க, பிசினஸ் வந்து ரன் பண்றாங்க. பத்து வருஷமா பிசினஸ் பண்ணிட்டு பிசினஸ் என்ன ஆயிடுது, மொத்தமா லாஸ் ஆகுது. லாஸ் ஆகும்போது அவனுடைய மனநிலை எப்படி இருக்கும், ரொம்ப கஷ்டமா இருக்கும். அதை சொல்ல வந்து வார்த்தையே இல்லை. சரிங்களா? கிட்டத்தட்ட ஒரு மூவாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது நாள், பத்து வருஷம் என்பது மூவாயிரத்தி அறுநூத்தி ஐம்பது நாள் ரொம்ப கஷ்டப்பட்டு பிசினஸ் பண்ணி லாஸ் ஆயிட்டா என்ன ஆயிடும், ரொம்ப கஷ்டமாயிடும். ஓகே, அடுத்து பதினஞ்சு வருஷம் ஒருத்தன் பிசினஸ் பண்றான். பதினஞ்சு வருஷம் பிசினஸ் பண்ணியும் அவன் லாஸ் ஆயிட்டா அவனுக்கு எப்படி இருக்கும், அவனுக்கு வாழ்க்கையே வெளுத்து போயிடும். என்னடா இது வாழ்க்கை, இது பதினஞ்சு வருஷமா நம்ம பிசினஸ் பண்றோம், நம்மளுடைய பிசினஸ் எல்லாம் லாஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்ணுவான். சரிங்களா? இப்ப பாருங்க, போட்டித் தேர்வு படிக்கக்கூடிய மாணவர்கள் நீங்க நினைச்சு பாருங்க, நம்ம பதினஞ்சு வருஷம் படிச்சிருக்கோம். ஓகேங்களா? ஒன்னாவதுல இருந்து பன்னெண்டாவது வரைக்கும் பன்னெண்டு வருஷமும், அடுத்து காலேஜ் மேக்சிமம் மூணு வருஷமும் படிச்சிருப்போம். கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் நம்ம எதுக்கு படிக்கிறோம், ஏன் படிக்கிறோம், நம்மளுடைய அப்பா அம்மா எதுக்காக நம்மளை படிக்க வைக்கிறாங்க? அவங்க படிக்க வைக்கிறது எல்லாமே நம்ம புள்ள வந்து பார்த்தா எப்படியாவது ஒரு காம்படிட்டிவ் எக்ஸாம் அரசு பணியில வந்து போவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் என்ன பண்றாங்க, மேக்சிமமான பேரண்ட்ஸ் வந்து படிக்க வைக்கிறாங்க. சரியா? நம்மளும் என்ன நினைச்சிருப்போம், கண்டிப்பா நம்ம ஒரு கவர்மெண்ட் ஜாப் ஆகணும்னு சொல்லிட்டு தான் என்ன பண்ணிருப்போம். கிட்டத்தட்ட பதினஞ்சு வருஷம் படிச்சு நம்மளால ஆக முடியலன்னா அந்த பதினஞ்சு வருஷம் படிப்பும் என்ன ஆயிடுது, மேக்சிமம் நம்மளுடைய கனவு வந்து என்ன ஆயிடுது, கனவு கனவாவே போயிடுது. சரிங்களா? அதனால நமக்கு என்ன ஆகுதுன்னு பார்த்தா ரொம்ப மனசளவுல என்ன ஆகுதுன்னு பார்த்தா நம்மளால வந்து எதையும் சாதிக்க முடியாதோ அப்படின்ற எண்ணம் வந்துடும். சரிங்களா? அதனால பதினஞ்சு வருஷம் படிச்ச படிப்பை கண்டிப்பா நம்ம என்ன பண்ணக்கூடாது, விடக்கூடாது. நம்ம என்ன பண்ணணும், நல்லா ஹார்ட் ஒர்க் பண்ணி கண்டிப்பா நல்லா ஒரு நல்லா படிச்சா கண்டிப்பா என்ன பண்ணலாம், ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல பாஸ் பண்ணி நீங்க வந்து உங்களுடைய இலக்கை வந்து பார்த்தா அடையலாம்.